ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to sweet Ammu channel. இன்றைக்கி என்ன recipe செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு sweet recipe தாங்க செய்ய போகிறோம். ஈஸியாக சிம்பிளாக நாக்கில் வச்சவொடனே அப்படியே கரையிற மாதிரி ஒரு டேஸ்டியான ஒரு sweet தாங்க செய்ய போகிறோம். ஸ்கூல்லேருந்து குழந்தைங்க வந்தவொடனே நீங்கள் உடனே டக்குன்னு செஞ்சு கொடுக்குற மாதிரி ஒரு recipe தாங்க இது. ரொம்ப ரொம்ப ஈஸியாக வீட்டில் இருக்க சிம்பிள் இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு இந்த ரெசிபியை செஞ்சிடலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆனால் சிம்பிள் இன்க்ரீடியன்ட்ஸ் தான், ஆனால் டேஸ்ட்டில் வந்து ரொம்ப செமையாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
பண்ணி ஒரு அடி பிடிக்காமல் பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து இந்த கப்பில் வந்து நம்ம ஒரு கப் வந்து பொட்டுக்கடலை எடுத்திருக்கோம். அதை கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு மெஷரிங் கப் வச்சுக்கோங்க, ஓகேவா? இப்போ இதை நல்லா வந்து கொஞ்சமாக வறுத்து எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், கருகிடக்கூடாது. லோ ஃப்ளேம்லேயே வச்சு கொஞ்சமாக வறுத்து எடுத்துக்கலாம். இந்த sweet வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் பயங்கர டேஸ்டியாக இருக்கும். ஈவினிங் வந்து குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கு அப்புறம் ஸ்நாக்ஸ் கேட்பாங்க இல்லையா, இதை ஒரு நாள் வந்து நீங்கள் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வறுத்துட்டோம். இதை வந்து நம்ம ஒரு பிளேட்ல மாற்றிடலாம். இதை வந்து ஒரு பிளேட்ல மாற்றிக்கலாம். இப்போ இதை வந்து ஆற வச்சு எடுத்துட்டு வந்துடலாம், சரிங்களா? இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறம் இதை வந்து நம்ம ஃபைனாக அரைக்க போகிறோம். இப்போ வந்து நான் இந்த கப்பில் வந்து ஒரு கப் வந்து பொட்டுக்கடலை எடுத்தேன். ஆனால் இதே கப்பில் 2 கப் அளவு நம்ம வெல்லம் எடுத்திருக்கோம், சரிங்களா? 2 கப் அளவு வெல்லம் எடுத்திருக்கோம். இதே குவான்டிட்டியில் 2 கப் அளவு இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். 2 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கொஞ்சம் நல்லா கரைய வைக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. வெல்லம் வந்து பாகுத்தன்மை வரணும்லாம் அவசியம் இல்லை, கரைஞ்சா போதும். வெல்லம் கரைஞ்சி வந்தா போதும். நம்ம அதுக்குள்ள பொட்டுக்கடலையை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அது வெல்லம் வந்து கொஞ்சம் கரைஞ்சி வரட்டும். பொட்டுக்கடலையை அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. இதுல வந்து இப்போ நம்ம வந்து நெய் சேர்க்க போறோம், சரிங்களா? ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வந்து நல்லா கரையட்டும். நீங்க நெய்யும் சேர்த்துக்கலாம். நெய் கூட வந்து எண்ணெயும், சமையல் எண்ணெயும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்னைக்கு நெய் சேர்த்து தான் செய்ய போறேன். ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்றதுன்றதுனால நெய் சேர்த்துருக்கேன். நெய் வந்து கொஞ்சம் நல்லா கரைஞ்சி வரட்டும். நீங்க பாதி நெய் பாதி எண்ணெய் அப்படி கூட சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நீங்க முழுசா எண்ணெயிலேயே கூட சேர்த்துக்கலாம். இப்ப நெய் வந்து சூடா இருக்கு. இப்ப இதுல வந்து நம்ம இந்த பொட்டுக்கல்லையே சேர்க்க போறோம், சரிங்களா? பொட்டுக்கல்லையை சேர்த்து பொட்டுக்கடலையை சேர்த்து இந்த நெய்யிலே வந்து கொஞ்சம் நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா கலந்து விடுங்க. பொட்டுக்கடலை வந்து நெய்யிலே கொஞ்சம் அந்த வாசனை போகட்டும். கைவிடாம இந்த மாதிரி கலரிட்டே இருங்க, இல்லைன்னா வந்து கெட்டிப்படும். நெய் நல்லா வாசமா இருக்கு. அதோட இந்த பொட்டுக்கடலையும் சேர்த்து நல்லா வாசனையா இருக்கு. இந்த பொட்டுக்கடலை வந்து இந்த நெய்யெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா உறிஞ்சும். அது வரைக்கும் கொஞ்சம் கலரி விட்டுட்டே இருக்கலாம். ஓகே, இப்போ கொஞ்சம் வந்து கெட்டியாயிருக்கு. இப்போ வந்து நம்ம வெல்லம் தண்ணி சேர்த்துக்கலாம். வெல்லம் தண்ணி வந்து நீங்க ஒரேடியா சேர்த்துக்க தேவையில்ல, ஒரு 2 டைமா சேர்த்துக்கினா போதும். ஏன்னா இது உடனே உடனே கெட்டிப்பட்டுரும். அதனால உடனே வந்து கெட்டியாயிடும் பாருங்க. கைவிடாம கலரிட்டே இருங்க. பாருங்க, கெட்டியாயிட்டே வருது பாருங்க. இந்த மாதிரி தான் கெட்டியாயிட்டே இருக்கும். நீங்க கைவிடாம கலரிட்டே இருங்க. ஸ்லிம்லயே இருக்கட்டும். இப்ப இந்த சமயத்துல வந்து ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ மீதமுள்ள அந்த வெல்லம் தண்ணியை வந்து நம்ம சேர்த்துடலாம். கலரி விட்டுட்டே இருங்க. இதுவும் வந்து கெட்டியாகும். நீங்க கைவிடாம கலரிட்டே இருந்தாதான் வந்து அது கெட்டிப்படாது. இல்லைன்னா வந்து அங்கங்க கட்டி கட்டியா இருக்கும், அது நல்லா இருக்காது. பாருங்க எவ்வளோ கெட்டியா இருக்கு பாருங்க. நல்லா இந்த மாதிரி கலரிட்டே இருங்க. இது நல்லா இன்னும் வந்து அல்வா பதத்துக்கு வரணும். அது வரைக்கும் நம்ம வந்து கைவிடாம கலரிட்டே இருக்கலாம்.
குழந்தைங்களாம் சாப்பிட்றாங்கன்னா நீங்க தாராளமா வந்து நெய் சேர்த்து செஞ்சு கொடுக்கலாம். அப்படி பெரியவங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தா நம்ம வந்து வெல்லம் சேர்த்திருக்கோம், நாட்டு சர்க்கரை கூட நீங்க சேர்க்கலாம். வந்து நெய் வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம், எண்ணெயிலே கூட நீங்க செஞ்சுக்கலாம். நல்லா இந்த மாதிரி பாத்தீங்களா, பாத்திரத்துல ஒட்டாம வருது பாத்தீங்களா, இந்த மாதிரி வரணும். பாத்திரத்துல ஒட்டக்கூடாது. நீங்க நான்ஸ்டிக் தவால செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது கனமான பாத்திரத்துல செஞ்சீங்கன்னா இந்த மாதிரி ஒட்டாத வரும். இப்ப நீங்க தேவைப்பட்டா இது கூட வந்து கேஷ்யூ நட்ஸ் வந்து ஆட் பண்ணலாம். முந்திரி, பாதாம், பிஸ்தா இந்த மாதிரி நட்ஸ் ஆட் பண்ணலாம். நான் இன்னைக்கு வந்து எதுவும் நட்ஸ்லாம் ஆட் பண்ணல. இப்ப வந்து தம்பி ஸ்கூல்ல இருந்து வந்தவொடனே கொஞ்சம் ஏதாவது ஸ்நாக்ஸ் இருக்கான்னு கேட்டான். நட்ஸ் எல்லாம் வந்து வீட்டுல தீர்ந்துருக்கு. அதனால சரி அது வாங்கிட்டு வந்து செய்யறதுக்குள்ள லேட் ஆயிடும். ஸோ சிம்பிளா அவனுக்கு எதனா செஞ்சு கொடுக்கலாமேன்றதுனால நான் உடனே வந்து இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணேன். சரி எப்படியே ட்ரை பண்றோம், உங்களுக்கும் ஒரு வீடியோவா மேக் பண்ணிடலாம் அப்படின்றதுக்காக. ரொம்ப ஈஸியான சிம்பிள் recipe, இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. பாருங்க, நல்லா அல்வா பதத்துக்கு வந்திருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு பாருங்க. இதுல என்ன ஒண்ணுன்னா நம்ம கைவிடாம கலரிட்டே இருக்கணும், அதுதான் ஒண்ணு, வேற ஒண்ணும் இல்லை. அவ்வளவுதாங்க, நல்லா சுருண்டு வந்திருக்கு, ஒண்ணு போல நல்லா சுருண்டு வந்திருக்கு. பாத்திரத்துல எங்கேயுமே ஒட்டலை பாருங்க. பாத்தீங்களா, அப்படியே பாத்தீங்களா அல்வா பதத்துல இருக்கு பாருங்க. எப்படி நம்ம இப்படி ஷேக் பண்ணும்போது எப்படி அல்வா பதத்துல இருக்கு பாருங்க. வா, சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்ப இதை நம்ம வந்து சர்வ் பண்ணிடலாம். பாருங்க, செமையா சூப்பரான sweet recipe வந்து ரெடி ஆயிருக்கு. செமையா ஈஸியாக. இது கூட நீங்கள் கேஷ்யூ நட் சேர்த்து செய்யலாம். கேஷ்யூ நட் சேர்த்து செய்யும் போது இன்னும் வந்து சாப்பிடும் போது மொறுமொறுன்னு நல்லா சூப்பராக இருக்கும். நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.